அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவ சித்தமும் அதுதான். ஆனா நீங்க அடுத்த லெவலுக்கு போகக்கூடாது என்று சில மனிதர்கள் தடை பண்ணுகிறார்கள். நல்லா கவனமா கேளுங்க. பிரதர், நீ எத்தனை வருஷம் விசுவாசி? அஞ்சு வருஷம் பிரதர். அப்படியா? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷமா நீ விசுவாசியாவே இரு, அடுத்த லெவலுக்கு போயிடாத. பிரதர், நீங்க எத்தனை வருஷமா சபையின் மூப்பரா இருக்கீங்க? பத்து வருஷமா இருக்கிற பிரதர். அப்படியா? இன்னும் ஒரு பத்து வருஷம், இருபது வருஷமா நீ சபையின் மூப்பராக இரு, அடுத்த லெவலுக்கு போயிடாத. பிரதர், நீங்க எத்தனை வருஷமா சுவிசேஷகரா இருக்கீங்க? இருபது வருஷம். இருபது வருஷமா சுவிசேஷகரா? இன்னும் ஒரு இருபது வருஷம் சுவிசேஷகராவே இரு, அடுத்த லெவலுக்கு போயிடாத. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ பிள்ளைகளே, நீங்க அடுத்த லெவலுக்கு போக கூடாதுன்னு சொல்லி ஒரு சில மனிதர்கள் நினைக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுவோமே.
அல்லேலூயா.
ஏன் நினைக்கிறாங்க அவங்க அடுத்த லெவலுக்கு போக கூடாதுன்னு சொல்லி? அவங்க உள்ளத்துல இருக்கிற பொறாமையினால் நீங்க அடுத்த லெவலுக்கு போக கூடாது. சில பேருக்கு பாருங்க, நீங்க அடுத்த லெவலுக்கு போயிட்டா அவங்க தலையே வெடிச்சிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தூக்கமே வராது. எப்படி அவர் அடுத்த லெவலுக்கு போகலாம், எப்படி அவர் அடுத்த லெவலுக்கு போயிட்டார் சொல்லி சில மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இருக்கிற இதே நிலையில் இருக்கிறோம். ஆனா தேவ பிள்ளையே, தேவ சித்தம்னு ஒண்ணு இருக்குது. தேவ சித்தம் தான் ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு தேவனுடைய வாழ்க்கையிலும் தேவ சித்தம் தான் நிறைவேறும். தேவ சித்தத்தை யாராலும் தடுக்கவும் முடியாது, தடை பண்ணவும் முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமே, சத்தமா சொல்லுவோமே, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் காலையில கேட்கணும், ஆண்டவரே என்னை குறித்து உங்களுடைய சித்தம் என்ன? யாருமே நீங்க கேட்கறது கிடையாது. ஏனோ தானோ சபைக்கு வர, ஏனோ தானோ போறேன், இது இல்லைங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. தேவ சமூகத்துல அதிகாலையில நீ கேட்கணும், ஆண்டவரே என்னை குறித்து உங்களுடைய சித்தம் என்ன? ஒரு மனுஷன் கேட்டாரு, இயேசு கிறிஸ்து யாருன்னே தெரியாது, ஆனா அவர் கேட்டாரு, நான் என்ன செய்ய நீ சித்தமா இருக்கிறீர்? அது போல தேவ பிள்ளைகளே, நீங்க கேட்கணும், ஆண்டவரே என்னை குறித்து உங்களுடைய சித்தம் என்ன? கேட்கும் பொழுது ஆண்டவர் அவருடைய சித்தத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்துங்க சொல்லி தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அவருடைய சித்தத்தின்படி உங்களை வழிநடத்துவார். நீங்க வழி விலகி போகவே முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவ சித்தத்தை எந்த மனிதனாலும் தடை செய்யவே முடியாது. அல்லேலூயா சொல்லுவோமே, சத்தமா சொல்லுவோமே, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவரே தேவ சித்தத்துக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். அல்லேலூயா.
தேவ சித்தத்துக்கு உங்களை அர்ப்பணிக்கணும். தேவ சித்தத்துக்கு உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுத்து பாருங்க, தேவன் நடத்துகிற விதமே வித்தியாசமாக இருக்கும். அல்லேலூயா சொல்லுவோமே, அல்லேலூயா சொல்லுவோமே. அப்ப தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவ சித்தத்தை கேட்கணும். ஒவ்வொரு நாளும் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணணும். அவரு சொன்னாரு, இவரு சொன்னாரு, அதை செய்து அதல்லங்க. முதலாவது ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேற வேண்டும். தேவ சித்தத்துக்கு நீங்க ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கிற அவருடைய சித்தத்தை, அவருடைய தீர்மானத்தை, அவருடைய திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா சொல்லுவோமே, அல்லேலூயா சொல்லுவோமே, சத்தமா சொல்லுவோமே, அல்லேலூயா.